ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் இரண்டாம் நாள் புதன்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு ஞானபண்டிதன் அருளும் ஆதிஞானம். ஆதிசங்கரர் ஷண்மதங்களை நிர்மாணம் செய்தார். இந்து மதத்தில் ஆறு வகையான வழிபாடுகளை உள்ளடக்கியது ஷண்மதம். காணாபத்தியம் கணபதி வழிபாடு, சைவம் சிவ வழிபாடு, வைஷ்ணவம் திருமால் வழிபாடு, சௌரம் சூரிய வழிபாடு, சாக்தம் சக்தி வழிபாடு, கௌமாரம் முருகன் வழிபாடு அவைகள். இந்து மதத்தின் அனைத்து தத்துவங்களையும் உள்ளடக்கி அவரவர் மனநிலைக்கேற்ப கடவுளை தேர்வு செய்து வழிபட்டு சந்தோஷமாக வாழ ஆதிசங்கரர் செய்த ஏற்பாடு இது. இந்து மத ஒற்றுமையையும் பாரத தேசத்தின் ஒற்றுமையையும் கட்டிக்காக்கும் உன்னத நோக்கத்துடன் ஸ்தாபிக்கப்பட்டது ஷண்மதம். முருகனை முழுமுதற் கடவுளாக கொண்டு வழிபடும் இந்து சமய பிரிவு கௌமாரம். கௌ என்றால் மயில், மாரம் என்றால் மரம். சூரசம்ஹாரம் செய்த திருச்செந்தூருள் மரமாக நின்ற சூரிய சூரனை மயில் வாகனமாக கொண்டதால் முருக வழிபாடு கௌ பிளஸ் மாரம் கௌமாரம் எனப்பட்டது. முருகனே முழுமுதற் கடவுள், பேரின்ப வடிவனான அவனை வழிபட வேண்டும் என்பதே கௌமார கோட்பாடு. முருகன் தமிழ்க்கடவுள், நம் தனிக்கடவுள். தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் குன்றுதோறு ஆடும் குமரன் வழிபாடு அதிசிறப்பு. புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களும் முருக வழிபாட்டை பக்தி பரவசத்துடன் செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் நெசவுத் தொழிலை மையமாக கொண்ட செங்குந்தர் என்ற மரபு முருகப்பெருமானை குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் போற்றி வழிபட்டு மகிழும் பிரிவினர். முருகனுக்கு எண்ணிலடங்கா திருநாமங்கள். குமரன், குகன், கந்தன், கடம்பன், வேலன், சுப்பிரமணியன் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். என் அப்பன் முருகன் ஞான பண்டிதன், அவன் உலக மகா குரு. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் முருகன். சுவாமிமலையில் குமரன் முருகன் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்து தகப்பன் சாமி என்று பெயர் பெற்றவன். தன் பிள்ளை முருகன் தனக்கு இணையாக போற்றப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும் என்று அப்பன் பரமசிவம் நடத்திய நாடகம் இது. போலி கௌரவம் பார்க்காமல் இன்றைய பெரியவர்கள் தங்கள் பிள்ளைகளிடமிருந்து இன்றைய விஞ்ஞான வளர்ச்சியை பாடம் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதையே சுவாமிமலையில் அப்பன் சிவன் குமரன் முருகனிடமிருந்து பாடம் கேட்ட கதை நமக்கு உணர்த்தும் பாடம்.
அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி ஒரு ஞான பொக்கிஷம். எல்லா வேதாந்த சித்தாந்த தத்துவங்களையும் உள்ளடக்கிய ஞான நூல் அது. அதில் வரும் ஒரு பாடல், முருகன் தனிவேல் முனினம் குருவென்ற அருள் கொண்டர் அறியார் அறியும் தரமோ உருவென்று அருவென்று உளதென்று இலதென்று இருளென்று ஒளியென்று என நின்றதுவே. முருகனுடைய தனிவேல் சிறப்பு வாய்ந்தது. வேல் என்பது சத்ருக்களை சம்ஹாரம் செய்யும் முருகப்பெருமானுக்கு அன்னை அளித்த சக்திவேல். சத்ரு வெளியில் எங்கும் இல்லை, அவன் நம்முள்தான் இருக்கிறான். நம் பிறவி சத்ருக்கள் ஆணவம், கன்மம், மாயை என்பன. வேல் அறிவின் குறியீடு. ஒருவருடைய அறிவு எப்படி இருக்க வேண்டுமென்றால் முருகன் தாங்கியுள்ள வேல் போன்று அகலமாக பரந்து ஆழமாக கீழே நீண்டு மேலே கூர்மையான மெய் ஞானமாக இருக்க வேண்டும். முருகப்பெருமான் ஆதிகுரு. அவரே ஆதிகுரு தட்சிணாமூர்த்திக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்து அருளியவர். ஞான பண்டிதனை குருவாக ஏற்று அவன் பாதம் சரணடைந்தவர்கள் உயர்ந்த மெய்ஞானம் பெறுவது உறுதி. உருவமான பொருள், அருவமான பொருள், உள்ள பொருள், இல்லாத பொருள், இருள் என்றும் ஒளி என்றும் எல்லாமாக சொல்லக்கூடிய அப்பரம்பொருளே சக்திவேல் தாங்கி தன்னை சரணடைந்த பக்தர்களின் ஆணவ கன்ம மாயை என்ற மும்மலங்களை அகற்றி ஆத்ம ஞானம் அருளும் முருகப்பெருமான். பகவான் ரமணர் உள்ளது நாற்பது பாடலில் இதையே உபதேசிக்கிறார். என்றும் எவர்க்கும் இயல்பாய் உளபொருளை ஒன்றும் உளற்று உணர்ந்து நிலை நின்றிடாது உண்டு இன்று இரு அரு உரு ஒன்று இரண்டு அன்றே சண்டையிடல் மாயை சழக்கொழிக. எண்ணங்களற்று எல்லோருக்கும் சுபாவமாக இதயத்திலுள்ள மெய்ப்பொருளை உணர்ந்து அதுவாக நில்லாமல் அந்த மெய்ப்பொருள் உண்டு இல்லை என்றும், அது ரூபமுள்ளது ரூபமற்றது என்றும், அது ஒன்று இரண்டு என்றும், ஒன்றுமல்ல இரண்டுமல்ல என்றும் விவாதிப்பது அறியாமையாகும். இந்த மாயை நீங்குவாயாக என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். ஞான பண்டிதன் முருகன் கருணைக்கடல், கலியுக வரதன். இந்த கலியுகத்தில் ஆணவம் தலைவிரித்தாடுகிறது. ஆணவம், கன்மம், மாயை இருளகற்றி மெய்ஞானம் அருளும் ஞான பண்டிதன் முருகன் அவன் தாழ் போற்றுவோமாக. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.